இசையின் மாயாஜாலம். மாசி மாதத்தின் ஒரு பௌர்ணமி இரவு பழமையான ஆலமரத்தின் அடியில் சிறுவன் மாதவன் அமர்ந்திருந்தான். அவனது கைகளில் ஒரு புல்லாங்குழல். அந்த ஆலமரம் கிராமத்தின் பல தலைமுறைகளை கண்டது. மாதவன் கண்களை மூடி தன் மூச்சை இசையாக மாற்றினான். அந்த இசை இரவு நேரத்து நிலவொளியைப் போல மென்மையாகவும் ஆழமாகவும் காற்றில் பரவியது. நட்சத்திரங்கள் கூட அவனது இசையை ரசிப்பது போல இன்னும் பிரகாசமாக மின்னின. திடீரென மரத்தின் வேர்களுக்கு அடியிலிருந்து ஒரு மங்கலான ஒளி கிளம்பியது. அந்த ஒளி மெதுவாக ஒரு உருவம் பெற்றது. அது ஒரு சிறிய மின்னும் மான். அதன் கொம்புகள் வைரங்களால் இழைக்கப்பட்டது போல் ஜொலித்தன. மான் மாதவனின் இசையால் வசீகரிக்கப்பட்டு மெதுவாக அவனருகில் வந்தது. மாதவன் குழலை நிறுத்தவில்லை. மான் அவனது மடியில் தலை சாய்த்தது. அதன் கண்கள் ஒரு பழைய ரகசியத்தை வெளிப்படுத்துவது போல் இருந்தன. விடியலின் முதல் கீற்று தோன்றியதும் மான் மெதுவாக எழுந்து மீண்டும் மரத்தின் வேர்களுக்குள் மறைந்தது. ஆனால் மாதவன் புல்லாங்குழலை தொட்டபோது ஒரு சிறிய ஒளிரும் வைரக்கல் குழலின் முனையில் ஒட்டிக்கொண்டிருப்பதைக் கண்டான். அந்த நிமிடத்தில் இசை வெறும் ஒலி மட்டுமல்ல, அது இந்த உலகிற்கும் மாய உலகிற்கும் இடையிலான ஒரு பாலம் என்பதை மாதவன் புரிந்து கொண்டான். அன்று முதல் அவனது ஒவ்வொரு இசைக்குறிப்பும் ஒரு புதிய அதிசயத்தின் தொடக்கமாக மாறியது.